It is not about physical sleeping, it is about spiritual awakening என்று பார்க்கின்றோம். இது வந்து ஏதோ நாம படுத்திருந்து சரீர பிரகாரமாய் எழுந்துருன்னு சொல்லல, ஆவிக்குரிய பிரகாரமாய் நாம் விழித்திருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சர்தை சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுகின்ற வார்த்தையை தூதனை பார்த்து சொல்லுகிறார், நீ எழுது என்று சொல்லி. அவர் சொல்லுகின்றது, நாம விழித்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி. நான் எங்க பிரதர் தூங்குறேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். It is not about physical sleeping, it is about spiritual awakening என்று பார்க்கின்றோம். இது வந்து ஏதோ நாம படுத்திருந்து சரீர பிரகாரமாய் எழுந்துருன்னு சொல்லல, ஆவிக்குரிய பிரகாரமாய் நாம் விழித்திருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். வசனத்தை வாசிப்போமா? மூன்றாவது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து, உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. உன்னுடைய கிரியைகள் ஃபுல்னஸ் அடையல, ஆகவே நீ விழித்தெழு என்று இன்றைக்கு சொல்லுகிறார். நாம பல காரியங்களை பாதி பாதியில விட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த காரியத்தை துவங்கின, ஆனா இந்த காரியத்தை முடிக்காம பாதியில இருக்கு. அது போல பல காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் துவங்கின காரியங்கள் முடிக்காமல் அதை அப்படியே வைத்திருக்கீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அது முடிக்க வேண்டிய நேரம். நானே ஆல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். நீ என்னை கொண்டு சில காரியங்களை துவங்கின, ஆனா நடுவுல சோர்ந்து போய் அதை விட்டு விட்டு, ஆகவே நீ அதை முடிக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். எல்லா சபைக்கும் அவர் சொல்லுகிறது என்னன்னா, ஒரு ஸ்டாண்டர்ட் வேர்டு இருக்கும், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். நம்முடைய கிரியைகளை அறிந்திருக்கிற கர்த்தர், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய் என்று முதலாவது வசனத்துல பார்க்கிறோம். நாம உயிர் உள்ளவனாய் இருக்கிறத போல இருக்கிறோம், மற்றவங்களாம் பார்க்கும்பொழுது வெளியரங்கமாய் உயிருள்ளவனாய் இருக்கிறோம், ஆனால் ஆவிக்குள்ள வாழ்க்கையிலே செத்தவனை போல இருக்கின்றோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசுவேயானால் ஆண்டவர் சொல்லுகிறதை கேளுங்க. நாம வெளியரங்கமான ஒரு வேஷம் தரித்து உள்ளே செத்தவனை போல இருப்போமே ஆனால் கர்த்தர் சொல்லுகின்றார், நீ விழித்து கொண்டிரு, நான் உனக்கு வேண்டிய காரியத்தை முடிப்பேன், ஆனா நீங்க தொடர்ந்து அதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளவர்களாய் இருக்க நான் காணவில்லையே, நான் காண வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். நம்மை தாழ்த்தி ஆண்டவரிடத்திலே குறைகளை விட்டு வைத்தவைகளை முடிப்பேன் என்று சொல்லி ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல காரியங்களிலே உற்சாகமாய் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். ஆனா கர்த்தாவே, இப்பொழுது நாங்கள் முடிக்க முடியாம அதை அப்படியே பாதியில நிறுத்தி வைத்திருக்கின்றோம். எங்களை மன்னியும், எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களோடு வாரும். இயேசுவின் நாமத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.